அனைவருக்கும் வணக்கம். கணவனின் நண்பனுடன் தகாத உறவு, அடுத்து நடந்த கோர சம்பவம், நாமக்கல்லையே பரபரப்பாக்கிய பகீர் சம்பவம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூரை அருகே குமாரபாளையம் பகுதியை சேர்ந்தவர் தான் பழனிவேல், வயது நாற்பத்தாறு. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவிதான் செல்வி, வயது முப்பத்தி ஆறு. இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். கடந்த இரண்டாம் தேதி ஆயிப்பாளையம் ரயில் தண்டவாளம் அருகே பழனிவேல் கத்தியால் குத்தப்பட்டு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவலறிந்து அங்கு வந்த வெண்ணாந்தூர் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த கைரேகை நிபுணர்கள் தடயங்களையும் சேகரித்தனர். அங்கு மோப்பநாயும் வர வைக்கப்பட்டது. அது சிறிது தூரம் ஓடி யாரையுமே கவ்வி பிடிக்கவும் இல்லை. இந்த சம்பவம் குறித்து இறந்த பழனிவேலின் அக்காவான சிவகாமி கொடுத்த புகாரின் பேரில் வெண்ணந்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இறந்த பழனிவேலின் மனைவியான செல்வி பயன்படுத்திய செல்போன் எண்ணிற்கு சமீப நாட்களாக வந்த மர்ம அழைப்புகள் போன்றவற்றையும் போலீசார் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையே போலீசார் செல்வியிடம் தீவிரமாக நடத்திய விசாரணையில் செல்வி அவருடைய கள்ளக்காதலனான குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமி, சேலம் பகுதியை சேர்ந்த கூலிப்படையான ரவி ஆகியோருடன் சேர்ந்து பழனிவேலை கத்தியால் குத்தி கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் செல்வி, ரவி ஆகிய இருவரையும் கைது செய்து ராசிபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையிலும் அடைத்துள்ளனர். இதற்கிடையே கைது செய்யப்பட்ட பழனிவேலின் மனைவியான செல்வி போலீசாரிடம் கொடுத்த பரபரப்பான அந்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பது என்னவென்றால், எனது கணவருக்கும் கள்ளக்காதலான ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமிக்கும் கடந்த பத்து ஆண்டுகளாக நட்பு இருந்தது. எங்கள் வீடு ஒரே வீதியில் இருப்பதால் கந்தசாமி அடிக்கடி எங்களுடைய வீட்டுக்கு வந்து செல்வார். இதற்கிடையே எனக்கும் கந்தசாமிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதுவே நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. பின்னர் நாங்கள் இருவரும் அடிக்கடி நெருங்கி பழகி வந்தோம். எங்களது கள்ளக்காதல் விவகாரம் எனது கணவருக்கு தெரிந்ததால் என்னிடம் அடிக்கடி தகராறும் செய்து வந்தார். இதனால் நானும் கள்ளக்காதலான கந்தசாமியும் எனது கணவரான பழனிவேலை தீர்த்து கட்டினால்தான் நமது உறவு நீடிக்கும் என்று கருதினோம். இதற்கிடையே கந்தசாமிக்கு ரவிக்கு நட்பு ரீதியாக பழக்கம் ஏற்பட்டது. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நானும் கள்ளக்காதலான கந்தசாமியும் சேலத்தை சேர்ந்த கூலிப்படையான ரவியிடம் தகவலை தெரிவித்து மூன்று பேருமே சேர்ந்து பழனிவேலை தீர்த்து கட்ட முடிவு செய்தோம். சம்பவத்தன்று பழனிவேலுக்கு அதிகளவு மது கொடுத்துவிட்டு பின்னர் ஆயிப்பாளையம் ரயில் தண்டவாளம் அருகே ரவி மறைத்து வைத்திருந்த கத்தியால் பழனிவேலை குத்தி கொலை செய்தோம். இவ்வாறு அவர் வாக்குமூலத்தில் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தலைமறைவான செல்வியான கா செல்வி மற்றும் அவருடைய காதலான ஊராட்சி மன்றத்தான கந்தசாமியை வலைவீசி தேடி அவர்களை அதிரடியாக கைதும் செய்தனர். கள்ளக்காதல் மோகம் நெஞ்சை கல்லாக்கியதால் கட்டிய கணவரையே கள்ளக்காதலுடன் சேர்ந்து மனைவி தீர்த்து கட்டிய சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.